Hi friends, welcome to Devi s garden. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கார்டனில் சூப்பரான ஒரு எல்லோ கலர் வெரைட்டி பூத்துருக்குங்க. பிஸ்டாரோ ரொம்ப நாளாக பூக்காமல் இருந்துச்சு இந்த பூவு, இப்போ தான் அழகாக பூத்துருக்கு பிஸ்டாரோ. இது வந்து பாருங்கள், புவாலியும் சொய்டாவும் நேற்று பூத்த பூ இன்னும் வாடாமல் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. புவாலிலாம் ஃபஸ்ட்டு டேவை விட செகண்ட் டே பார்க்குறது தாங்க அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்களேன் பிஸ்டாரோவோட அழகை. அதாவது எப்படி இருக்குன்னா, கோல்டன் காம்பஸை வந்து சின்னதாக பூத்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இது ஒரு ஹைப்ரிடுங்க, நியூ ஹைப்ரிடு. இது செகண்ட் ப்ளூம். ஆனாலும் நம்மளுக்கு fuse ஆகி தான் பூத்துருக்கு. இந்த தடவை போன தடவையோட கொஞ்சம் மெச்சூர் ஆகிட்டு பெட்டல்ஸ் ஆகிட்டு வெயில் தாங்காமல் fuse ஆகிடுச்சு. இது என்ன கலரில் வரும்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நல்லா எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கலராக தெரிஞ்சுது. உங்களுக்கும் அந்த மா அந்த கலர் தான் தோணுதான்னு பார்க்கலாம். நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள் இது என்ன கலரில் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ரெண்டாவது முறை இந்த தடவை கண்டிப்பாக பூத்துரும், என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். ஆனால் சூப்பராக பதினோரு பெட்டலோடு இருக்குங்க. கண்டிப்பாக அது மல்டி பெட்டல்னு கண்டுபிடிச்சிட்டேன் இந்த தடவை. ஆனால் என்ன கலருன்னு தெரியல. இது வந்து நம்ம கார்டன்லேருந்து இன்னொரு கஸ்டமர் கார்டனுக்கு போக போகிற பல்ப்ஸு. இங்கே பாருங்கள், ஃப்ளவர் ஸ்டாக்கோடு எடுத்திருக்கேன். இது புவாலி பல்ப் எடுத்திருக்கேன், புவாலி கேட்டாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மக்மா பி ஆரஞ்ச், அதுக்கப்புறம் வந்து குவான் குவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடி. இதெல்லாம் வந்து கஸ்டமர் கேட்டாங்க. அதெல்லாம் அப்படியே ஃப்ளவர் பூத்த ஸ்டக்கோட பேபியோடு அப்படியே அப்லோட் பண்ணியாச்சுங்க. இதுதான் நம்ம பல்பு குவாலிட்டி. நீங்கள் எங்கே போனாலுமே இப்படி ஒரு குவாலிட்டி பார்க்க முடியாது. நாங்கள் எப்பயுமே மதர் பல்பு, ப்ளூமுடு பல்பு இந்த மாதிரி பேபியோடு இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்து கொடுத்துருவோம். இதை வந்து கஸ்டமர் வீட்டுக்கு போகுது. அதுக்கப்புறமா இந்த செரிங்கிற டியூபர் ரோஸ் வந்து ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட பல்ப் சைஸை பாருங்கள். அப்படியே மதர் பல்பு வித் பேபியோடு அப்படியே என்ன பண்ணுறேன், கஸ்டமருக்கு அப்ரூவ் பண்ணியாச்சு. அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பல்ப் சைஸு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுப்போம். Thank you.